அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று நாங்கள் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். கொஞ்சம் தயங்கினேன், இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான போர் அல்லது இஸ்ரேல் லெபனானுக்கு இடையிலான போர் என்று சொல்லலாமோ என்று யோசித்தேன். ஆனால் ஆரம்பித்த போர் பலஸ்தீனத்தில் தான் அவர்களுடைய தாக்குதலை நடத்தினார்கள். 41,000க்கும் மேற்பட்ட மக்களை கொன்று குவித்து விட்டார்கள். குழந்தைகள், பெண்கள் அதில் அதிகமானவர்கள் என்று கூறப்படுகின்றது. இனி தரைமட்டமாக்கிய அந்த கட்டிடங்களுக்கு எவ்வளவு உடலங்கள் அங்கே இருக்கின்ற என்று எண்ணம் தெரியாத ஒரு நிலை இருக்கின்ற இந்த நேரத்தில் லெபனானில் தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். லெபனானுடைய ஹிஸ்புல்லாவின் தலைவரை கொன்ற விடயங்களை நாங்கள் கடந்த வாரம் பார்த்திருந்தோம். அரசவர்களை, உங்களிடம் கேள்வி என்னவென்று சொன்னால், இது பிராந்திய போராக மாறக்கூடாது என்பதில் எல்லோரும் கூறுகிறார்கள். பிராந்திய போராக மாறக்கூடாது என்று பார்க்கின்ற நேரத்தில் மாறுவதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருப்பது போல் தெரிகின்றது. அதில் ஒரு கட்டமாக ஈரான் சில நாட்களுக்கு முன்னதாக 180க்கும் மேற்பட்ட ட்ரோன்ஸ்களை தெஹ்ரானிலிருந்து இஸ்ரேலை நோக்கி வந்ததாக கூறப்படுகின்றது. இதில் நிச்சயமாக தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். இனி மேற்குலக நாடுகள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களும் தங்களுடைய சாதனைகளையும் காட்டியிருப்பார்கள் என்று நம்புகிறேன். முதல் இந்த தாக்குதல் தொடர்பாக என்ன விதமான சேதம் ஏற்பட்டிருக்கின்றன விடயங்களையும் கூறுங்கள்.
ஈரானில் வைத்து ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டிருந்தார். அதற்கு ஈரான் வந்து, அதாவது தனது மண்ணில் வைத்து கொல்லப்பட்டதுக்கு பதிலடி கொடுப்போம் என்று சொல்லி இருந்தது. ஆனால் அதன் பிறகு ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஹசான் நசரல்லாவும் அண்மையில் கொல்லப்பட்டிருந்தார். அப்ப இந்த இரண்டு மரணங்களும் வந்து ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், தனது கூட்டணி நாடுகளை இஸ்ரேல் கொல்லும் போது தான் அதில் பங்கெடுக்காமல் இருப்பது வந்து அந்த கூட்டணியை பலவீனப்படுத்தும் என்ற ஒரு சிக்கல் இருந்தது. எனவேதான் திடீரென்று அவர்கள் திட்டமிட்டது. ஆனால் முன்னைய போல இப்ப 3 நாள் அவகாசமாக அமெரிக்காவுக்கோ அல்லது வேறு நாடுகளுக்கோ அவர்கள் கூறவில்லை. எதையும் கூறாமல் திடீரென்று அந்த தாக்குதலை அக்டோபர் 1ஆம் தேதி இரவு மேற்கொண்டிருந்தார்கள். முதலில் இஸ்ரேலிய தரப்பு 180 ஏவுகணைகள் என்று கூறியிருந்தது. பின்னர் 200 ஏவுகணைகள் என்று கூறப்பட்டது. இப்போது 400க்கு மேற்பட்ட ஏவுகணைகள் ஏவப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதில் பல டம்மியாக இருக்கலாம். ஆனால் அதில் குறிப்பாக அவர்கள் டெல் அவிவ் பகுதியில் இருக்கின்ற இஸ்ரேலின் மொசாட் தலைமையகத்தையும், மற்றது நவாட்டிம் மற்றது டெல் நோஃப் பகுதிகளில் இருக்கின்ற வான்படை தளத்தையும், அது நவாட்டிம் வான்படை தளம் வந்து அமெரிக்காவின் F-35 என்ற 5வது தலைமுறை விமானங்களை கொண்ட வான்படை, அந்த தளத்துக்கு தான் அமெரிக்காவின் ஆயுதங்களை அவர்கள் கொண்டு வந்து இறக்குவதுண்டு. அப்ப அவற்றை குறிவைத்து தான் தாக்கி இருக்கிறது. இந்த ஏவுகணைகளில் பலவற்றை தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாக இஸ்ரேல் தெரிவித்த போதும் உண்மையில் அவ்வாறு இல்லை என்பது அந்த காணொளிகள் மூலம் தெரிகின்றது. மிக அதிகளவான ஏவுகணைகள் வீழ்ந்து வெடித்ததை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப CNN இந்த தடவை கூறுகின்றது, மொசாட்டின் தலைமையகம் தாக்கப்பட்டது, அங்கு விழுந்து வெடித்ததை அவர்களும் ஒப்புக்கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாது பல படைத்துறை ஆய்வாளர்கள், BBC தளமாக கொண்ட படைத்துறை ஆய்வு மையம் கூட ஒன்றை கூறியிருந்தது. இப்ப கடந்த ஏப்ரல் மாதம் இடம்பெற்ற, அதாவது ஆபரேஷன் ப்ராமிஸ் 2 என்றது, ட்ரூ ப்ராமிஸ் 2 என்றது இந்த நடவடிக்கை. அதற்கு முதல் ஏப்ரல் மாதம் இடம்பெற்றது ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 1. அந்த நடவடிக்கையுடன் ஒப்பிடும் போது இந்த தடவை பெருமளவான ஏவுகணைகளை இலக்குகளை தாக்கி இருப்பதாக அவர்களும் கூறியிருக்கிறார்கள். இஸ்ரேல் அந்த எந்தவித ஊடகவியலாளர்களையும் அங்கு செல்ல அனுமதிக்கவில்லை. இருந்த போதும் 2 நாட்கள் கடந்த நிலையில் இப்போது அங்கு இருக்கின்ற சேட்டலைட், அதாவது செய்மதி படங்களை பார்க்கும் போது நவாட்டிம் வான்படை தளம் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறது. பல இடங்களில் சேதங்கள் இருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேல் தெரிவிக்க, அதாவது இந்த தாக்குதலில் வந்து கிட்டத்தட்ட 20 தொடக்கம் 30 F-35 ரக விமானங்கள் சேதமடைந்ததாக ஈரான் தெரிவித்திருந்தாலும் இஸ்ரேல் கூறுகின்றது தாங்கள் அந்த சமயம் விமானங்களை வான்பரப்புக்கு கொண்டு சென்றதால் தளத்தில் வைத்திருக்கவில்லை, உடனடியாகவே விமானிகள் தயார் நிலையிலிருந்து விமானத்தை மேலெழுப்பியதால் அனர்த்தத்தை தவிர்த்திருப்பதாக இஸ்ரேல் கூறுகின்றது. இருந்தாலும் இது வந்து ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்த ஒரு சாதகத்தை தான் கொடுத்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த பிராந்தியத்தில், அதாவது இந்த வரலாற்றில் இஸ்ரேலை இன்னொரு நாடு தாக்கியது என்பது ஈரான் தான் முதலாவதாக இந்த வரலாற்றில் பதிவாகி இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இஸ்ரேல் ஒன்றை கூறியிருக்கின்றது, இதற்கு கடுமையான நெத்தனியாகவும் ஒன்றை கூறியிருக்கின்றார், இஸ்ரேலிய படைத்தளபதிகளும் கூறியிருக்கிறார்கள், ஈரானுக்கு கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்று சொல்லியும் கூறியிருக்கின்றார். அதே சமயம் ஈரான் ஒன்றை கூறியிருக்கின்றது அமெரிக்காவுக்கு, இந்த தடவை அமெரிக்கா, அதாவது இஸ்ரேல் மீது தாக்கினால் தாங்கள் இந்த தடவை வந்து அன்கன்வென்ஷனல் ரெஸ்பான்ஸ் என்று சொல்லுகிறார்கள். என்னென்றால் எங்களால் இஸ்ரேலின் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை படை கட்டமைப்பு அல்லாத சிவிலியன் கட்டமைப்புகளை தாக்க முடியும், நாங்கள் தாக்கவில்லை, படை கட்டமைப்பை தான் தாக்கி இருக்கின்றோம். ஆனால் எங்கள் மீது இனி தாக்கினால் நாங்கள் அதனையும் விட்டு வைக்க மாட்டோம் என்று கூறியிருக்கிறார்கள். அதே நேரம் அமெரிக்காவுக்கும் கூறியிருக்கிறார்கள். கட்டாரின் ஊடாக அமெரிக்காவுக்கு 3 தடவைகள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேல் நடத்துகின்ற தாக்குதலில் அமெரிக்கா பங்கு பெற்றுமாக இருந்தால் மத்திய கிழக்கில் இருக்கின்ற அத்தனை அமெரிக்க தளங்களும் தாக்கி அளிக்கப்படும் என்றும், இஸ்ரேலை போல அமெரிக்க தளங்கள் வந்து வான் பாதுகாப்பில் முதன்மையானவை இல்லை என்பதால் அவை இலகுவான இலக்குகளாக தங்களுக்கு இருக்கும் என்றும் கூறியிருக்கின்றது. அப்ப இது ஒரு முழு அளவிலான போராக மாறுமா மாறாதா என்பது இப்போது இஸ்ரேலினதையும் அமெரிக்காவினதும் கையில் தான் இருக்கின்றது. ஆனால் இதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், ஈரான் மூன்று சம்பவங்களை இதில் விளக்கி இருக்கிறது. ஒன்று, தன்னால் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு கட்டமைப்பை உடைத்து உள்நுழைய முடியும் என்று காட்டியிருக்கின்றது. இரண்டாவது, தான் எந்த இலக்கையும் இஸ்ரேலுக்குள் தாக்க முடியும் என்று காட்டியிருக்கின்றது. மூன்றாவது, தன்னிடம் அணு ஆயுதம் இருக்குமாக இருந்தால் அதை இஸ்ரேல் மீது பயன்படுத்துவதற்கு தனக்கு இந்த ஏவுகணை மூலம் பிரச்சனை இல்லை என்பதை நிரூபித்திருக்கின்றது.
இந்த தாக்குதல் தொடர்பாக நீங்கள் கூறும்பொழுது ஈரானுடைய தாக்குதலுக்கு பின்னர் ஈரானுடைய அதிபர் கூறியிருக்கின்றார், பதிலடி தாக்குதல் முடிவடைந்து விட்டது, மேலதிக தொடர்ச்சியான தாக்குதலை தாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் மறுபடியும் தாக்குதல் நடந்தால் மிகவும் மோசமான ஆயுதங்கள் பாய்க்கப்படும், இதனால் பெரிய விளைவு வரும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த எச்சரிக்கை எவ்வாறு அங்கே எடுக்கப்படும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்? குறிப்பாக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள்.
என்று சொன்னால், ஒன்று, எச்சரிக்கை என்பது அவர்கள் அதை நாங்கள் சாதாரண எச்சரிக்கையாக இவர்கள் கடந்து போக முடியாது என்றால் இரண்டு தடவைகளும் தாக்கி இருக்கிறார்கள். இரண்டு தடவைகளும் விழுந்து வெடித்திருக்கின்றன. இரண்டு தடவைகளும் இவர்களால் தாக்கம் அதை தடுக்க முடியவில்லை. அதாவது இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு மூன்று அடுக்கு கொண்டது. முதலாவது அயன்டோம். அயன்டோம் வந்து கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் உயரத்துக்குள்ள வார ராக்கெட்டுகளை தடுக்கும் சக்தி கொண்டது. அடுத்ததாக டேவிட் ஸ்லிங். டேவிட் ஸ்லிங் வந்து கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் உயரம் வரையிலும் 300 கிலோமீட்டர் தூர வீச்சு கொண்டது. நடுத்தர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தடுக்கும் சக்தி கொண்டது. அதற்கு அடுத்ததாக Arrow 2 Arrow 3. Arrow 2 Arrow 3 வந்து கிட்டத்தட்ட 150 100 கிலோமீட்டர் உயரத்துக்கு, மற்றது 2500 கிலோமீட்டர் தூர வீச்சு கொண்டது. பாலிஸ்டிக் மிசைல்ஸ்களை கூட அது தடுக்கும் சக்தி கொண்டது. இப்ப அமெரிக்கா அண்மையில் கொடுத்த நிதி உதவியிலும் 8.7 பில்லியனில் வந்து 5.3 பில்லியன் வந்து இந்த அயன்டோம், இந்த அரோ சிஸ்டத்தை பலப்படுத்துவதாகத்தான் இருந்தது. ஆனால் இத்தனை மூன்றடுக்கு பாதுகாப்பையும் உடைத்து சென்றிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்னென்றால், அதாவது இஸ்ரேல் அரோ சிஸ்டத்தை ஈரான் வந்து தாக்குதலுக்கு முதல் அதன் கணனிகளை ஹேக் பண்ணிவிட்டது என்று கூறுகிறார்கள். அடுத்ததாக ஈரான் வந்து ஃபட்டா 2 ஃபட்டா 3 என்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மூலம் அரோரா படை, அதாவது ஏவுகணை தொகுதிகளை தகர்த்து விட்டதாகவும் கூறுகிறார்கள். ஆனால் இதில் எவ்வளவு உண்மை பொய் என்பது தெரியாது. இருந்த போதும் தடுக்க முடியவில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. ஈராண்ட அணு உலைகளாக இருக்கலாம், ஈராண்ட எண்ணெய் களஞ்சியங்களாக இருக்கலாம், எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகளாக, எதையும் தாக்கக்கூடிய வல்லமை ஈரானுக்கு இருக்கிறது என்பது தெளிவானது ஒன்று. அப்ப அமெரிக்காவுக்கு நீங்கள் கேட்டது போல இது எவ்வளவு தூரம் இந்த எச்சரிக்கையை இவர்கள் எடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஒன்று அவர்கள் தாக்குவார்கள் என்பது தெளிவானது ஒன்று, இவர்களால் தடுக்க முடியாது. இரண்டாவது, அப்படி ஒரு போர் ஒன்று ஆரம்பிக்குமாக இருந்தால் உடனடியாக மத்திய கிழக்கில் இருக்கின்ற எண்ணெய் விநியோகம் முற்றாக தடைப்படும். அவர் ஒன்றை கூறியிருக்கிறார்கள், ஒரு சொட்டு எண்ணெயும் மத்திய கிழக்கிலிருந்து வெளியில் போகாது என்றால் இதில் அதிகம் பாதிக்கப்பட போறது ஐரோப்பிய ஒன்றியம். ஐரோப்பிய ஒன்றியம் ஏற்கனவே பொருளாதார வீழ்ச்சியால் செத்துக் கொண்டிருக்கின்றது. அதே போல ஆசிய நாடுகளும் பாதிக்கப்படும். அமெரிக்கா
மத்திய கிழக்கு நாடுகள் எவ்வளவு உறுதியாக இருக்கிறார்கள் என்றால் இதுவரையில் அவர்கள் ஒரு தீர்க்கமான ஒரு இறுக்கமான அழுத்தம் கொடுக்கக்கூடிய முடிவுகள் எதுவையும் இதுவரையில் அவர்கள் கொடுக்கவில்லை. இப்பொழுது வந்திருக்கின்ற ரெண்டு தகவல், இப்ப நீங்கள் கூறிய ஒன்று, அதாவது தாக்குதல் அந்த பகுதியில் நடத்தினால் அமெரிக்காவுக்கு தளம் கொடுக்க போவதில்லை என்று கூறுகிறார்கள் என்று செய்திகள் வருகின்றது. அதே நேரத்தில் இப்ப நீங்கள் கூறியது போல் எண்ணெய் வெளியில் போகாது என்று, இது போரில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான நிலைமை இருக்கின்றதா? இவர்கள் இதை நம்புவதற்கு தயாராக இருக்கிறார்? மேற்கத்திய நாடுகள் மத்திய கிழக்கு நாடுகள் கூறுவதை நம்புவதற்கு தயாராக இருக்கிறார்களா?
என்னென்று சொன்னால் ஒன்று, அதாவது என்ன, ஒன்று வந்து தளத்தை இப்ப இந்த தாக்குதலுக்கு பின்னர் ஈரான் அதிபர் வந்து கட்டாருக்கு சென்றிருந்தார். அங்கு Saudi Arabia, Qatar, UAE, Kuwait, Bahrain போன்ற நாடுகளை சந்தித்திருந்தார். அப்போது கூட எல்லாரும் கேட்டார்கள், தாக்குதல் நடத்திய அடுத்த நாள் காலமை நீங்கள் இங்கு வந்திருக்கிறீர்கள், அந்த பயணத்தில் பயம் இல்லையோன்ற இது. அது அவருடைய விமானத்துக்கு வான்படை விமானங்கள் பாதுகாப்பையும் வழங்கியிருந்தன. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் பெய்ரூட் பகுதியில் இருக்கின்ற விமான தளத்தை இஸ்ரேல் தாக்கி இருக்கின்றது. அங்கு மிக பாரிய வெடிப்பதிர்வு எழுந்திருக்கின்றது வெள்ளிக்கிழமை. ஆனால் அதே சமயம் ஈரான் வெளிவிவகார அமைச்சர் இந்த விமானம் அங்கு தரையிறங்கி கொண்டிருக்கின்றது. அவர்கள் துணிந்துதான் செல்கிறார்கள் எல்லா இடம். அப்போ அங்கு அவருக்கு வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அப்போது சவுதி அரேபியா வந்து UAE, Bahrain, Kuwait போன்ற நாடுகள் ஒன்றை கூறுகின்றன, நாங்கள் இனிமேல் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒரு போர் ஏற்பட்டால் நாங்கள் எங்கள் வான் படை தளத்தில் இருந்து அமெரிக்க விமானங்களை பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்று கூறியிருக்கிறார்கள்.
அவர்களை நம்பலாமா?
அதான் ஏனென்றால் இந்த முறை இந்த தாக்குதல் இடம்பெற்ற போது அந்த ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியதில் ஆக ஜோர்டான் மட்டும்தான் இஸ்ரேலுக்கு உதவி செய்திருக்கின்றது, மற்ற ஏனைய நாடுகள் உதவி செய்யவில்லை இந்த இரண்டாவது முறை. மற்றது அமெரிக்கா பிரித்தானியாவும் பெருமளவில் இதில் பங்கெடுக்கவில்லை என்றால் அவர்களுக்கு தெரியாது. அதாவது ஈரான் வந்து இந்த முறை தாக்குதலை ஆரம்பித்த பிற்பாடுதான் அமெரிக்காவுக்கு சொன்னதாகவும், ஆனால் தாக்குதலை ஆரம்பிப்பதற்கு முன்னர் ரஷ்யாவுக்கு அதனை தெரிவித்ததாகவும் கூறப்படுகின்றது. எனவே தான் தடுக்க முடியாது போனது. ஆனாலும் அமெரிக்காவின் டிஸ்ட்ராயர் கப்பல்கள், அதாவது மத்திய தரை கடலில் இருக்கின்ற கப்பல்களில் இருந்து கிட்டத்தட்ட தாங்கள் 24 ஏவுகணைகளை ஏவி ஈரானின் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்த முயற்சித்ததாக வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கின்றது. இத்தனை ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தினீர்கள் என்று கேட்டதுக்கு அவர்கள் பதிலளிக்கவில்லை. ஆனால் அவர்கள் சாம் 3 வகை ஏவுகணைகளை 24 ஏவி இருக்கிறார்கள். ஆனால் இன்னொரு படைத்துறை ஆய்வாளர் வந்து கூறியிருக்கின்றார், 24 ஏவுகணைகள் சாம் 3 என்பது அது கிட்டத்தட்ட ஒரு ஏவுகணை 2 மில்லியன் டாலர்கள் பெறுமதியானது. அமெரிக்காவின் ஒரு வருட உற்பத்தியே 24 ஏவுகணைகள் தான் என்று கூறியிருக்கிறார்கள். இப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னால், இப்ப அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கிய அயன்டோமுக்குரிய உதவிகள் கூட 2 நாளில் வேப்பரைஸ் போயிடும், அதாவது முடிந்து போய்விட்டது என்றுதான் கூறுகிறார்.
இப்ப நீங்கள் கூறியது போல் தடுத்து நிறுத்தும் கருவிகள் பயன்படுத்திய பொழுது நிறைய செலவு ஏற்பட்டிருக்கின்ற என்று இஸ்ரேலுக்கும் இது அமெரிக்காவுக்கும் ஏற்பட்டிருக்கின்றது. இனி பிரித்தானியாவும் அதில் ஈடுபட்டிருக்கின்ற விடயங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கின்றது. என்னுடைய கேள்வி என்னவென்றால், இந்த தாக்குதல் நடந்தது எவ்வளவு பாரதூரமான தாக்குதல் அங்கே நடைபெற்றிருக்கின்ற, சேதங்கள் எவ்வளவு எதிர்பார்க்கலாம்?
இப்ப அந்த சேதங்களை நீங்கள் பார்க்கும்போது கூடுதலாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அந்த நவாட்டிம் வான்படை தளத்தில் இருக்கின்ற விமான படைத்தளத்தில் கிட்டத்தட்ட ஏறத்தாழ 30க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் வீழ்ந்து வெடித்த தடயங்கள் இருக்கின்றன. விமானங்கள் சேதமடைந்ததற்கான தடயங்கள் இல்லாட்டிலும் விமானங்களை நிறுத்தி வைக்கின்ற ஹேங்கர் பகுதிகளின் கூரைகள் சேதமடைந்திருக்கின்றன. இப்ப ராய்ட்டர் நிறுவனம் வந்து அங்கு வந்து ராய்ட்டர் நிறுவனம் தான் அந்த செய்திகளை வெளியிட்டிருக்கின்றது. இருந்த போதும் அந்த நிறுவனம் வந்து முழுமையாக அந்த வான்படை தளத்துக்கு செல்லவில்லை என்றுதான் கூறப்படுகின்றது. அதே மாதிரி இப்ப டெல் நோஃப் பகுதியில் இருக்கின்ற வான்படை தளத்தில் என்ன நடந்தது என்பது தொடர்பாகவும் அவர்கள் தெரிவிக்கவில்லை. இப்ப வருகின்ற காணொளிகளை பார்க்கும் போது, காணொளிகளை பார்த்தால் பெருமளவான ஏவுகணைகள் தளங்களில் வீழ்ந்து வெடிப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் அயன்டோம், அதாவது இவர்களின் இன்டர்செப்டர் ஏவுகணைகள் பெருமளவில் தடுத்ததாக காணக்கூடியதாக இல்லை. CNN செய்தி நிறுவனமும் மொசாட்டின் தலைமையகம், டெல் அவிவ் பகுதியில் இருக்கின்ற மொசாட்டின் தலைமையகத்திற்கு ஏவுகணை வீழ்ந்து வெடித்ததை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் எந்த ஒரு தகவலையும் வெளியில் போகாமல் பாதுகாப்பதால் எவ்வளவு சேதம் ஏற்பட்டது என்பது குறித்து தெரியவில்லை. ஈரான் மட்டும்தான் கூறியிருக்கின்றது கிட்டத்தட்ட 20 F-35 விமானங்கள் சேதம் அடைந்திருக்கலாம் என்று. அவ்வாறு இடம்பெற்றால் ஒரு F-35 விமானம் 120 மில்லியன் டாலர்கள் பெறுமதியானது, கிட்டத்தட்ட 1.5 பில்லியன் டாலர்கள் இழப்பு ஏற்பட்டிருக்கலாம்.
இஸ்ரேல் பதிலடி கொடுக்குமா?
இஸ்ரேல் கட்டாயம் பதிலடி கொடுப்போம் என்று கூறியிருக்கிறது. இப்போது இஸ்ரேல் கூறுகின்றது பதிலடி வந்து ஈரான், அதை பலரும் பல விதமாக கூறுகிறார்கள். ஈரானுடைய அணுமின் சக்தி நிலையம் அல்லது அணு உலை ப்ராஜெக்ட் தொடர்பான இடங்கள் அல்லது ஈரான் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள், ஈரான் பொருளாதாரத்தை முடக்கும் நடவடிக்கைகள் என்று கூறுகிறார்கள். இப்ப ப்ளூம்பர்க் என்று கூறியிருக்கின்றது, அமெரிக்கா வந்து ஈரான் அணுசக்தி நிலையங்களை தாக்குவதற்கு தடை விதித்திருக்கிறது, அதை தாக்க வேண்டாம் என்று சொல்லியும் எரிபொருள் நிலையங்களை தாக்குவதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. ஆனால் அதை தாக்குவது என்பது இலகுவானதில்லை. ஏனென்று சொன்னால் இஸ்ரேல் வந்து நீண்ட தூரம் பயணிக்க வேண்டும்.
டேங்கர், இப்ப ஆயில் டேங்கர் தேவை என்னென்று சொன்னால் அந்த F-15 விமானங்களோ F-15ஓ அல்லது F-35ஓ அல்லது F-16ஓ அந்த அளவு தூரத்துக்கு பயணித்து திரும்பி வருவதற்கு எரிபொருள் போதாது. அப்ப ஸ்டெல்த் விமானங்கள், குண்டுவீச்சு விமானங்கள் ஸ்டெல்த்தா இருக்கே தவிர டேங்கர் விமானங்கள் ஸ்டெல்த் விமானங்கள் இல்லை. அப்ப இப்ப முஸ்லீம் நாடுகளில் எண்ணெய் நிரப்ப முடியாது விட்டால் நீண்ட தூரம் பயணித்து வருவது என்பதும் ஈரான் வான் பாதுகாப்பு பொறிமுறைகளை தப்பி வருவது என்பதும் இயலாத காரியம். சில சமயங்களில் இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதலை நடத்தலாம் என்று சொன்னாலும் ரஷ்யாவிடமிருந்து நவீன ஏவுகணைகளை ஈரான் வைத்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. என்னும்போது அந்த முன்னைய போல ஒரு இந்த தாக்குதல் அவ்வளவு இலகுவாக இருக்க போவதில்லை. உங்களுக்கு தெரியும், முதலாவது தாக்குதல் ஏப்ரலில் இடம்பெற்ற போதும் இஸ்ரேல் பதிலடி கொடுப்பேன் என்று கூறியது. அவர்கள் பேஜரை வெடிக்க வைப்பது அல்லது வேறு இப்ப சிரியாவில் வைத்துக் கொள்வது அல்லது லெபனானில் வைத்து ஈரானாக்களை கொல்வது அப்படித்தான் செய்கிறார்களே தவிர, அல்லது ஒரு பயங்கரவாத தாக்குதல் மாதிரி அப்படியானதை செய்கிறார்களே தவிர நேரடியான போருக்கு அவர்கள் இப்போதை போவதற்கு அஞ்சுவதாகத்தான் தெரியும்.
இஸ்ரேல் தவிர்க்கிறதா? நேரடியாக செல்வதை தவிர்க்கிறதா?
இஸ்ரேல் தவிர்ப்பதாகத்தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் உதாரணமாக இப்போ அவர்கள் காண்பித்து விட்டார்கள் தாங்கள் இஸ்ரேலின் எந்த பகுதியையும் தாக்குவோம் என்று. அப்ப இஸ்ரேல் வந்து ஈரான் எரிபொருள் நிலைகளை தாக்கினால் ஈரான் திருப்பி இஸ்ரேலின் எரிபொருள் நிலைகளை தாக்கலாம். அப்ப அவ்வாறு ஒரு தாக்கினால் ஒரு மிக மிக பாரிய ஒரு போர், ஒரு பிராந்திய போர் ஏற்படும். இந்த பிராந்திய போரால் எண்ணெய் ஏற்றுமதி பாதிக்கப்படலாம். ஏனென்று சொன்னால் இப்ப முஸ்லீம் நாடுகள் ஏற்றுமதி செய்வதை நிறுத்த மாட்டார்கள், ஆனால் அந்த சப்ளை லைன் ஈரான் சண்டையால நிறுத்தப்படும்.
எந்த கட்டத்தில் அமெரிக்கா நேரடியாக ஈடுபடும்? அதாவது இப்ப பார்த்தீர்கள் என்றால் அது ப்ராக்சியாக இருக்கிறது. நேரடியாக ஈடுபடுவது என்றால் என்ன நடக்க வேண்டும் அங்கே?
அமெரிக்கா நேரடியாக ஈடுபடுவது என்று சொன்னால் அதுதான் ஈரான் கூறியிருக்கின்றது. நேரடியாக ஈடுபடுவதென்றால் மத்திய கிழக்கில் இருக்கிற அத்தனை தளங்களும் தாக்கி அளிப்போம் என்று. ஏமன் படையினரையும் அவர்கள் தயாராக்கித்தான் வைத்திருக்கிறார்கள். வியாழக்கிழமை ஏமன் படையினர் பிரித்தானியாவின் ஒயில் டேங்கர் ஒன்றை வெடிக்க வைத்திருக்கிறார்கள். தற்கொலை படகு மூலம் வெடிக்க வைத்திருக்கிறார்கள். அப்ப அது அங்கும் பல லட்சம் பேர் இருக்கிறார்கள். ரஷ்யாவின் ஆயுதங்கள் தொடர்ச்சியாக ஈரானுக்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றன. அப்ப இது ஒரு பிராந்திய போராக மாறி அணு ஆயுத போராக மாறக்கூடிய நிலையை ஏற்படுத்தலாம் என்றது ஒரு பிரச்சனை. அடுத்ததாக அமெரிக்கா இப்போது ஏன் பின்னிக்கிறது என்று சொன்னால், இப்ப போருண்டு ஆரம்பித்து அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமாக இருந்தால் பொருளாதாரத்தில் பணவீக்கம் ஏற்பட்டு, அதாவது எதிர்வரும் மாதம் இடம்பெறுகின்ற அமெரிக்க அரசு தலைவர் தேர்தலில் அதை எதிரொலிக்கலாம். அது ஜனநாயக கட்சிக்கு மிகவும் பாதகமான ஒரு முடிவை கொண்டு வரலாம் என்றதும் இருக்கத்ததாக இஸ்ரேல் ஈரான் போர் மிக உச்சக்கட்டமாக பிராந்திய போராக மாறினால் அதற்கு உக்ரைன் மறைந்து விடலாம். அப்ப உக்ரைன் மறைந்து விட்டால் அது வந்து குடியரசு கட்சிக்கு ஒரு சாதகமான நிலையை ஏற்படுத்தலாம்.
சுருக்கமாக ரஷ்யா சீனாவுடைய நிலைப்பாடு என்ன? ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடைபெறுகின்ற இந்த போர், அமெரிக்கா அதில் நிச்சயமாக ப்ராக்சியாக நிற்கிறார்கள், பிரித்தானியா நிற்கின்றது. இவர்களுடைய நிலைப்பாடு?
இவர்களும் புராக்சியாக தான் நிற்கிறார்கள். உண்மையில் இந்த போரை வந்து பின்னுக்கு நின்று தூண்டுவது அவர்களாகத்தான் இருக்கும். ஏனென்றால் எனவேதான் இஸ்ரேல் வந்து இப்போது சிரியாவில் இருக்கின்ற ரஷ்ய வான்படை தளத்தின் களஞ்சியத்தை நேற்று, அதாவது வியாழக்கிழமை அடி தகர்த்திருக்கின்றது. அது ரஷ்யாவின் தளத்தை தான் அங்கு வைத்து தகர்த்திருக்கிறது. ஏனென்றால் அதற்குள்ளால் தான் ஆயுதங்கள் வருகிறது என்று. இப்ப இது ஈரான், இஸ்ரேல், லெபனான், சிரியாவோ அல்லது ஏமனாக போரில் ஈடுபடுவதாக இருந்தாலும் பின்னணியில் சீனாவும் ரஷ்யாவும் வடகொரியாவும் அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் நேட்டோவும் இந்த பின்னணியில் தான் இந்த போர் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
சரி,
இப்ப இரண்டு போர்கள் என்றபடியால் இப்ப மத்திய கிழக்கு போரில் அமெரிக்காவால் முழு அளவில் ஈடுபட முடியாத ஒரு நிலையாக இருக்கின்றது. அடுத்ததாக அரசியல் பிரச்சனை, இப்போது தேர்தல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, தேர்தல் வரப்போகின்றது. அப்ப அந்த தேர்தலில் இதில் ஒரு இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. எனவே நெத்தனியாகுவை காப்பாற்ற வேண்டும் என்று அமெரிக்கா யோசிக்கவில்லை.
அமெரிக்காவுக்கு இந்த பக்கத்தில் கால் வைப்பதன் தெரியாமல் தள்ளாடி கொண்டு நிற்கின்றது தெரிகின்றது. சரி, நிகழ்ச்சி கொண்டு வருவதற்கு முன்னதாக சுருக்கமாக இன்னும் ஒரு விடயத்தை பார்க்கும். அதாவது இஸ்ரேல் தெற்கு லெபனானில் மட்டுப்படுத்தப்பட்ட தரவழி தாக்குதல் நடத்துவோம் என்று படை கலங்களை எல்லாம் எல்லைக்கு கிட்டே கொண்டு போனார்கள். எவ்வளவு தாக்குதலை மேற்கொண்டார்கள்?
இஸ்ரேல் வந்து ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட படை நடவடிக்கை என்று ஆரம்பித்திருக்கின்றது. ஆரம்பித்திருந்தது எப்போ என்று சொன்னால் புதன்கிழமை ஆரம்பித்திருந்தது. அவர்கள் அதை ஒரு டெஸ்டிங் கிரவுண்டாகத்தான் பாவித்தார்கள். ஏனென்று சொன்னால் இது ஹிஸ்புல்லாக்களின் பலத்தை அறிவதற்கான ஒரு முன்முயற்சியாக இருக்கலாம். முதல் நாள் சண்டையிலேயே கடும் இழப்பு சந்தித்திருந்தது. இஸ்ரேலின் கொமாண்டோ படைப்பிரிவு, அதாவது 93வது பிரிகேட்டின் கொமாண்டோ படைப்பிரிவு தான் கடும் இழப்பை சந்தித்திருந்தது. இஸ்ரேல் கூறிய தகவலின்படி ஒரு கேப்டன் தர அதிகாரி உட்பட 8 பேர் இறந்ததாகவும் 30 பேருக்கு மேல காயப்பட்டதாகவும். ஆனால் ஹிஸ்புல்லாக்களின் தகவலின் அடிப்படையில் இந்த 2 நாள் சண்டையில் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டவர்கள் இறந்ததாகவும் 80க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்ததாகவும் இஸ்ரேலிய வைத்தியசாலை வட்டாரங்கள் கூறியிருக்கின்றன. கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட காயமடைந்தவர்களை அங்கு கொண்டு வந்ததாகவும் கூறியிருக்கிறார்கள். இப்ப இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை அந்த களமுனை அமைதியாகத்தான் இருக்கின்றது. எந்தவித மோதல்களும் இடம்பெறவில்லை. 2 நாட்கள் கடும் மோதல்கள் இடம்பெற்றிருந்தன, புதன்கிழமையும் வியாழக்கிழமையும். அதன் பிற்பாடு நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால், அதாவது இஸ்ரேல் இந்த தாக்குதலை அவர்கள் வந்து ஒரு கெரில்லா பாணியில் தான் எதிர்கொண்டிருக்கிறார்கள். மறைந்திருந்து தாக்கியதால் தான் இஸ்ரேலுக்கு இவ்வளவு இழப்புகள் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் பெய்ரூட் மீது கடும் விமான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது தொடர்ச்சியாக. இதுவரையில் கிட்டத்தட்ட இந்த 3 நாட்கள் இந்த செப்டம்பர் நடுப்பகுதியிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களில் அங்கு 1500க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 5000க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள்.
தரவழி தாக்குதலால் நிறைய இராணுவத்தினர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகின்றது. அதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது?
உண்மைதான். இப்ப பெருமளவானவர்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் காசா பகுதியிலிருந்து மேலும் ஒரு பிரிகேட்டை வந்து இஸ்ரேல் அந்த களமுனைக்கு அனுப்பியிருப்பதாக கூறப்படுகின்றது. பாரிய தாக்குதலையும் மட்டுப்படுத்தி இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. எனவேதான் இஸ்ரேலும் ஒரு ஒன்றை கூறியிருக்கிறது ஏனென்றால் இது ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட நடவடிக்கை என்று. ஏனென்றால் ஒரு இழப்புகள் அதிகமாக வந்தால் அதை நிறுத்துவதற்கு ஆக இருக்கலாம். அரபு நாடுகள் ஒன்றைத்தான் கூறுகிறது, இது வந்து 1967ஆம் ஆண்டில் 6 நாள் போர் என்று இஸ்ரேல் இணைத்து இறங்க வேண்டாம் என்று. ஏனென்றால் இப்போ இது வந்து 1967 இல்லை, 2024ஆம் ஆண்டு. இதற்குள் எல்லா தரப்பினரும் பெருமளவான மாற்றங்கள் இருக்கின்றன. நாங்கள் பழையபடி அப்படியே தான் இருப்போம் என்று இல்லை என்று. அப்ப அதை ஈரானும் நிரூபித்திருக்கின்றது, இந்த தாக்குதல் மூலம் நிரூபித்திருக்கின்றது. அப்ப ஈரான் தாக்குதலும் வந்து ஹிஸ்புல்லாக்களுக்கு ஒரு மோரல் சப்போர்ட்டை கொடுத்திருக்கலாம். எனவேதான் அவர்களின் தாக்குதல் வந்து ஒரு மூக்குத்தரமாக இருக்கின்றது. பெருமளவான காணொலிகளை நீங்கள் பார்க்கலாம். பெருமளவான காணொலிகளில் இஸ்ரேலிய படையினர் இறந்து கிடப்பதும் அவர்களின் ஆயுதங்களை ஹிஸ்புல்லாக்கள் கைப்பற்றுவதும் வந்து பெருமளவானவற்றை காணக்கூடிய இருக்கின்றன. ஆனால் அவற்றை யூடியூப் அவ்வாறான தளங்களில் அவர்களை ஏற்ற விட மாட்டார்கள். ஃபேஸ்புக்கோ அதில் அது தடையாக இருக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் கூறுகின்றது கிட்டத்தட்ட 200 ஹிஸ்புல்லாக்களின் இலக்குகளை தாக்கியதாகவும் அதில் 15க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டதாகவும் கூறியிருக்கின்றது.
இனி ரஷ்யா தன்னுடைய பிரஜைகளை அந்த நாட்டிலிருந்து வெளியேறுமாறு அறிவித்தல் விடுத்திருக்கின்றது. என்ன காரணத்துக்காக?
ரஷ்யா வந்து அதாவது இந்த ஈரான் தாக்குதலுக்கு பின்னர் இஸ்ரேல் தாக்கப் போவதாக தெரிவிக்கின்ற நிலையில் ஈரான் ஒன்றை கூறியிருக்கின்றது, இனி பொதுமக்களின் இலக்கில் இதுவரையில் நீங்கள் பார்க்கலாம் ஈரான் 2 தாக்குதல்களிலும் எந்த விதமான பொதுமக்களுக்கு இழப்பில்லாமல் தான் நடத்தியிருந்தார்கள். இது இனி அதை தாங்கள் பார்க்க மாட்டோம் என்று சொல்லப்பட்ட நிலையில் ரஷ்யா இந்த முடிவை எடுத்திருக்கின்றது. ரஷ்யா இந்த முடிவு வந்து மிகப்பெரிய ஒரு பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஏனென்று சொன்னால் கிட்டத்தட்ட 15 லட்சம் ரஷ்ய மொழி பேசுகிறவர்கள் அங்கு இருப்பதாகவும், பெருமளவானவர்கள் பெரும் தொழில்துறைகள் மற்றது IT sector என்று சொல்லி பல துறைகளில் இருப்பதாகவும், அவர்கள் வெளியேறினால் அது மிகப்பெரிய அந்த தொழில் அதாவது பொருளாதாரத்துக்கு பாரிய இழப்பை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகின்றது. அடுத்ததாக ரஷ்யா வந்து இப்ப ஈரான் பக்கம் நிற்பதால் இது ஒரு இஸ்ரேலுக்கான ஒரு பனிஷ்மெண்ட் ஆயும் தான் இந்த வெளியேற்றத்தை பார்க்கலாம்.
நெட்டன்யாகு தன்னுடைய பதவியையும் தான் தண்டனையிலிருந்து தப்புவதற்கான இந்த போரை தொடுப்பதாக பலர் கூறுகிறார்கள். என்றால் அவருக்கு தண்டனையை காத்து கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலில் மட்டுமல்ல, வெளியிலும் தண்டனை காத்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலில் தண்டனை காத்துக் கொண்டிருக்கின்ற விடயங்களை கூறுகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இவர்கள் எல்லோரும் தாங்கள் நினைத்தபடி எதையும் செய்துவிட்டு போகலாம் என்ற ஒரு உலகத்தில் தான் இவர்கள் முதல் நிலையில் நிற்கின்றார்கள். அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள். பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறு சர்வதேச நாடுகள் எல்லோருக்கும் ஆலோசனை வழங்குபவர்கள் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி அரசவர்களை. இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களையும் இனி லெபனானுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களையும் உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.